TVK-ஓட மாநில மாநாட்டுல தவெக தொண்டர்கள் சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு கோஷமிடுற மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு.
ம் ம் இல்ல, தவெக பிஜேபிக்கு மாற்றுனாங்க, பிஜேபி எங்களுடைய கொள்கை எதிரின்றாங்க.
இது எப்படி பாக்குறீங்க?
அதே மாதிரி திமுகவை அரசியல் எதிரின்றாங்க. அப்போ அவங்களுடைய நியாயமான முழக்கம் அப்படின்றது வந்து திமுகவை நோக்கியும் பாஜகவுக்கு எதிராகவும் தான் இருக்கணும். அப்போ தாவேக்காவினுடைய தொண்டர்கள் மோடி ஒழிக இல்ல ஸ்டாலின் ஒழிக இப்படின்னு முழக்கம் போட்டிருந்தாங்கன்னா அது ஒரு நியாயமான முழக்கமா இருக்கும். ஏன்னா கடந்த 10-11 ஆண்டு காலமாக பாஜக மத்தியில ஆட்சியில இருக்குது. அவங்க மாநில உரிமைகள்ல இருந்து அத்தனையும் வந்து பறிக்கிறாங்க, மக்கள் விரோத சட்டங்களை திட்டங்களை கொண்டு வர்றாங்க. அப்போ மோடி ஒழிக பிஜேபி ஒழிகன்னு அவங்க முழக்கம் போட்டிருந்தாங்கன்னா உண்மையிலேயே அவங்களுடைய கொள்கை எதிரி பாஜகவா இருந்திருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறலாம். ஆனா அவங்க அதுக்கு மாற்றாக சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு கத்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க வந்து 4.5 ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் இருக்குது. திமுக எண்ணற்ற வாக்குறுதிகளை அளந்து விட்டுச்சு 2021 சட்டமன்ற தேர்தலில். இப்ப இன்னைக்கு பாக்குற தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, மற்ற மற்ற எல்லா துறைகளையும் சிக்கல் இருக்குது, தமிழ்நாட்டினுடைய கடன் சுமை ஏறி போயிருக்குது, இப்படி பல அதிருப்திகள் திமுக ஆட்சியின் மேல இருக்குது. அப்ப திமுக ஒழிக ஸ்டாலின் ஒழிகன்னு எல்லாம் இவங்க முழக்கத்தை வைக்காம சீமான் ஒழிகன்னு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து எந்த லட்சிய நோக்கத்திற்காக எந்த கொள்கை கோட்பாட்டிற்காக இவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இது வரைக்கும் ஆட்சியிலே இல்லாத எந்த ஒரு அதிகாரத்திலையும் பங்கெடுக்காத, இன்னும் சொல்ல போனா இந்த பிஜேபியினுடைய திமுகவினுடைய இந்த அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் மக்கள் விரோத சட்டங்களுக்கு எதிராக முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய மக்களோடு மக்களாக துணை நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சீமான் அவர்களையும் இவங்க எதிராக பாக்குறாங்க அப்படின்னா அப்ப இவங்களை வந்து யார் இறக்கி விடப்பட்டிருக்கிறா, யாரால இவங்க வந்து இயக்கப்படுறாங்க அப்படின்ற கேள்வி வந்து இங்க எழுது. இது போக மாற்றத்திற்காக நிற்கக்கூடிய கட்சிகள்ல நாம் தமிழர் கட்சி பிரதானமான கட்சியாக இருக்குது. அப்ப இந்த நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றத்திற்கான வாக்குகள் வந்துடக்கூடாது, திமுக அதிருப்தி வாக்குகளோ அதிமுக அதிருப்தி வாக்குகளோ இல்ல புதிய தலைமுறை வாக்காளர்களோ இவர்களுடைய வாக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஏற்கனவே கமலஹாசன், டிடிவி தினகரன் போன்றவர்கள்லாம் வந்து மாற்று அப்படின்ற இடத்துல போலியாக இறக்கி விடப்பட்டாங்க. அப்ப அவர்கள் எல்லாம் இன்றைக்கு மாற்று இல்லை ஏமாற்று அப்படின்னு இன்னைக்கு வந்து மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப மக்கள் அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கல. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு படிப்படியாக மக்கள் வந்து அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. 2016 தொடங்குற எங்களுடைய அரசியல் பயணம் அப்படின்றது வந்து 1.1% வாக்கு விழுக்காட்டிலிருந்து தொடங்கி இன்னைக்கு 8.2% வாக்கு விழுக்காடாக நாங்கள் உயர்ந்திருக்கிறோம். 36 லட்சம் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்று தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு வந்து மாறி இருக்குது. இப்ப இந்த வேளையில நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை இன்னும் வளரவிடக்கூடாது, மட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக விஜய் வந்து இறக்கிவிடப்பட்டிருக்கிறார். எப்படி கமலஹாசனை வந்து ஒரு டூலாக பயன்படுத்தினாங்களோ அதே மாதிரி இன்றைக்கு வந்து விஜயும் வந்து ஒரு டூலாக பயன்படுத்துறாங்க அப்படின்றதான் இதுல இருந்து நம்ம பார்க்க முடியுது. இல்ல, இவங்களுக்கு அடிப்படையில் ஒரு முழக்கம் கிடையாது. இப்ப நாம் தமிழர் கட்சினா நாங்க தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லுவோம்.
மண் மக்கள் அப்படின்னு நம்ம பேசுவோம், மொழி உரிமை சார்ந்து நம்ம பேசுவோம். இப்படி நாம் தமிழர் கட்சிக்கு முழக்கங்கள் இருக்குது, தத்துவார்த்த சிந்தனைகள் இருக்குது, சித்தாந்த பின்புலம் இருக்குது. ஆனா தவெகவுக்கு அப்படி எந்த ஒன்றுமே கிடையாது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா தளபதி TVK அப்படின்னு இன்னும் அந்த ரசிக மனப்பான்மையில இருக்கிறாங்க. ஒரு காலத்துல ரசிகர் மன்றமா இருந்தாங்க, விஜய் ரசிகர்களா இருந்து கொண்டு தளபதி வாழ்க, அதே மாதிரி தளபதியினுடைய படம் இதை பத்தி ப்ரொமோட் பண்ணுவாங்க, தலைவான் வரும்போது தலைவான் போடுவாங்க, மற்ற படங்களை பத்தி ப்ரொமோட் பண்ணுவாங்க. அப்படி ரசிகர்களா இருக்கும்போது செஞ்சாங்கன்னா அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீங்க கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. நீங்க ஒரு மாநாட்டம் நடத்திட்டீங்க, ரெண்டாவது மாநாட்டம் நடத்துறீங்க. இது வரைக்கும் உங்களுடைய கொள்கை அப்படின்றது வந்து நீங்க இது வரைக்கும் உங்களுக்கு தொண்டர்களுக்கு போதிக்கல அப்படின்னா நீங்க இந்த கட்சி எப்படி ஒரு சித்தாந்த பின்புலமோ எதுவும் இல்லாத ஒரு கட்சியாக தான் நமக்கு வந்து தெரியுது. இதுக்கும் மேலாக தொண்டர்களுக்கு கொள்கை இல்லை, அவங்க தான் இப்படி TVK TVK சும்மா கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கட்சியினுடைய தலைமைக்கே எந்த கொள்கை தெளிவோ, எந்த சித்தாந்த புரிதலோ, எந்த பின்புலமோ எதுவுமே இல்லை. அப்போ ஒண்ணுமே இல்லாததுனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வெறுமனே TVK TVK அப்படின்னு கத்துறாங்களே தவிர அதுல எந்த ஒரு ஒரு பின்புலமும் இல்லாதனுடைய சித்தாந்த போதாமை, கருத்தியல் போதாமையினுடைய வெளிப்பாடு தான் இது.